கோட்புலிநாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். இவர் கோட்புலிநாயனார் சோழ நாட்டிலே திருநாட்டியத்தான்குடியில் வேளாளர் மரபில் தோன்றினார். இந்நாயனார் நம்பியாரூரை தம் ஊருக்கு எழுந்தருளுமாறு வேண்ட, அவர் இசைந்தவரை எதிர்கொண்டு அழைத்து தம் மாளிகையில் சிறப்போடு பூசனையாற்றி தம் மகளிர் இருவரையும் அடிமை கொள்ளுமாறு அர்ப்பணித்தார். அவர் தம் அர்ப்பணம் நம்பியாரூரரை அம்மகளிரின் அப்பானாக முறைமை கொண்டு சிங்கடியப்பன், வனப்பகையப்பன் எனத் தம்மை கூறிக்கொள்ளும் அளவிற்கு நம்பியாரூரரை இறங்கச் செய்தது. சோழ சேனாதிபதியாக அதிகாரம் புரிந்த இவர் பகை நாடுகளைப் போரில் வென்று புகழுடன் விளங்கினார். அரசனிடம் பெற்ற சிறப்பின் வளங்களை எல்லாம் சிவன் கோயிலில் திருவமுதுபடி பெருகச் செய்யும் திருப்பணிக்காக்கி அதனையே 12 நாள் செய்தனர். அந்நாளில் அவர் அரசனது போரினை மேற்கொண்டு பகைவர் மேற் செல்ல நேர்ந்தது. அப்பொழுது தாம் திரும்பி வரும் வரையில் சிவனுக்கமுது படிக்காகும் நெல்லினைக் கூடு கட்டி வைத்து தம் சுற்றத்தாரை நோக்கி, இறைற்கு அமுது படிவைத்துள்ள இந்நெல்லை எடுத்தல் கூடாது. திருவிரையாக்கலி என்னும் ஆணை எனத் தனித்தனியே ஒவ்வொருவரிடமும் சொல்லிச் சென்றார். சில நாளிலே நாட்டிற்கடும் பஞ்சம் வந்தது. பசியால் வருந்திய சுற்றத்தார்கள் நாம் உணவின்றி இறப்பதை விட இறைவர்க்கு வைத்த நெல்லைக் கொண்டாகிலும் பிழைத்து உயிர் தாங்கியிருந்து பின்னர் குற்றந்தீரக் கொடுத்துவிடும் என்று நெற்கூட்டைத் திறந்து நெல்லைச் செலவழித்தனர். அரசனுடைய பகைவரை போர் முனையில் வென்று அரசனிடம் நிதிக்குவை பெற்று மீண்ட கோட்புலியார் தம் சுற்றத்தார் செய்த தீமையை உணர்ந்து அவர்கள் அறியாத வகையில் அவர்களைத் தண்டிக்க நினைத்தார். தம் மாளிகையை அடைந்து தம் சுற்றத்தார்க்கெல்லாம் ஆடை அணிகலன்கள் கொடுக்க அவர்களை அழைத்து வாருங்கள் என்று அவர்களை அழைத்து அவர்களை கடுமையாக தண்டித்தார். அப்போது இறைவர் வெளிப்பட்டார். உன் கைவாளினால் ஒரு பாசம் அறுத்த சுற்றத்தவர் தேவருலகம் முதலிய போக பூமிகளிற் புகுந்து பின்னர் நம்முலகமடைய நீ இந்நிலையிலேயே நம்முடன் அணைக என்று அருளி மறைந்தார். தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.